ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 11ஆம் வகுப்பில் இருக்கிற குப்தர்களை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 6ஆம் வகுப்பில் இருக்கிற குப்தர்களை பார்த்தோம். 3 பார்ட்டாக அந்த வீடியோக்களை போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. 3 பார்ட்டுடைய லிங்க்கும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. என்ன சார் சொல்கிறீங்க, 11ஆம் வகுப்பில் அப்போ குப்தர்களை பற்றி டீட்டெயிலாக இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. 11ஆம் வகுப்பில் இருக்கிற கண்டென்ட்டும் 6ஆம் வகுப்பில் இருக்கிற கண்டென்ட்டும் ஒன்று தான். ஆனால் 6ஆம் வகுப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 11ஆம் வகுப்பில் 20 முதல் 30% கூடுதலாக பார்ப்போம், அவ்வளோதான். அங்கே இருக்கிற டேட்டா தான் இங்கே இருக்குது, கூடுதலாக கொஞ்சம் பார்ப்போம், சரிங்களா? சரி, இதுக்கு ஏன்ப்பா நான் போய் 6ஆம் வகுப்பை பார்த்துட்டு வரணும், அதான் இங்கேயே பார்த்துட்டு போயிடுறேனே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது 6ஆம் வகுப்பை நீங்கள் பார்த்துட்டு வந்த பிறகு இதை பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம பார்த்த விஷயங்களை ரீவைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே ரீவைண்ட் ஆகிட்டே இருக்கும். அதாவது நம்மள நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அடிக்கடி ரிப்பீட் ரிவிஷன் பண்ணுறதே கிடையாது. எல்லாருமே படிக்கிறோம், நீங்களும் படிக்கிறீங்க, நானும் படிக்கிறேன், டாப்பரும் படிக்கிறான், ஃபெயிலானவனும் படிக்கிறான், எல்லாருமே படிக்கிறோம். ஆனால் அடிக்கடி ரிவிஷன் பார்க்குறது கிடையாது. ரிவிஷன் பார்த்தா தானே அந்த டேட்டா மனசில் தங்கும். ஸோ 6ஆம் வகுப்பு பார்த்துட்டு இங்கே வரும்போது இந்த விஷயங்களெல்லாம் நம்ம அங்கே பார்த்தோமே, அங்கே இருந்துச்சுல்ல, இங்கே இருந்துச்சுல்ல அப்படின்னு கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி யோசிக்கும் போது அந்த டேட்டா நமக்குள்ளே இன்னும் அதிகமாக பதியும். ஸோ அதனால தான் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து வாங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? சரி, நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த குப்தர்களின் காலம் எந்த நூற்றாண்டுன்னு நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? இந்த நூற்றாண்டு கிபி 300 முதல் கிபி 700 வரைக்கும் குப்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டம் ஒரு செவ்வியல் முறையை கொண்ட காலகட்டம். அதாவது சிறப்பான அரசர்கள்லாம் உருவான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்தர் காலகட்டத்தில் தான் நிலப்பிரபுத்துவம் அப்படிங்கிறது ஒரு நிறுவனம் மாதிரி வேறு ஒன்று ஆரம்பித்தது. அதாவது ஸ்ட்ராங்காக உருவாக ஆரம்பித்தது. என்னது நிலப்பிரபுத்துவம் அப்படிங்கிற முறை? நிலப்பிரபுத்துவ முறைன்னா என்னது? நிலத்தை சொந்தமாக வச்சிருக்கிற முறை. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாளையக்காரர்களை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ஜமீன்தார்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட நிலம் இருக்கும், அதை தான் ஜமீன்தாரி முறைன்னு சொல்கிறாங்க, பாளையக்காரர் முறைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலத்தை சொந்தமாக வச்சிருக்கிற நிலப்பிரபுக்கள்ங்கிற முறை வேறொன்று ஆரம்பித்தது. அதுக்கு முன்னாடி அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, இப்போ தான் ஸ்ட்ராங்காக உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து குப்தர் காலத்தில் சமஸ்கிருதத்தில் பல பெரிய படைப்புகள் தோன்றியிருக்கு. ஏகப்பட்ட நூல்களை சமஸ்கிருத மொழியில் வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்க, நுண்கலை, சிற்பம், கட்டிடக்கலை ஆகியவற்றில் பண்பாட்டு முதிர்ச்சி காணப்பட்டது.
அதாவது இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பண்பாட்டு முதிர்ச்சி யார் காலத்தில் வந்தது? குப்தர் காலத்தில் வந்திருக்குது. அடுத்து குப்தர் காலத்தை பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்தர் காலத்தை இந்தியாவின் பொற்காலம்னு பழைய புக்கில் இருக்கும். ஆனால் இங்கே பொற்காலம் மட்டும் கொடுத்துருக்காங்க. பொற்காலம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பண்பாட்டு மலர்ச்சியின் காலகட்டம் சொல்லுவாங்க, செவ்வியல் கலைகளின் காலகட்டம் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே குப்தர்கள் தான். இந்த குப்தர்களுடைய வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு என்னென்ன எவிடன்ஸ் இருக்குன்னா 3 டைப்பான எவிடன்ஸ் இருக்குது. என்னென்ன டைப்பான எவிடன்ஸு? இலக்கிய சான்று இருக்குது, கல்வெட்டு இருக்குது, நாணய ஆதாரங்கள் இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆல்ரெடி 6வது வகுப்பில் பார்த்தோம்ல, அதே டேட்டா தான். நாரதர் எழுதிய நாரத ஸ்மிருதி, விஷ்ணு ஸ்மிருதி, பிருகஸ்பதி ஸ்மிருதி, கத்தியாயனர் எழுதிய ஸ்மிருதி. அதாவது ஸ்மிருதிங்கிறது ஒரு வகையான நூல். அந்த வகையான நூலை நாரதரும் எழுதியிருக்கிறாரு, விஷ்ணு எழுதியிருக்கிறாரு, பிருகஸ்பதி எழுதியிருக்கிறாரு, கத்தியாயனர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த ஸ்மிருதி அப்படிங்கிற நூல் வந்து குப்தர்களை பற்றி நமக்கு சொல்லுது. அடுத்து பாருங்க, காமாந்தகர் எழுதிய நீதிசாரம். 6ஆம் வகுப்பில் நிதிசாரம்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நீதிசாரம். இந்த நீதிசாரம்ங்கிற நூலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. என்னது? தர்மசாத்திரம். இப்படி கூட கேட்பாங்க TNPSCயில். தர்மசாத்திரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. நம்மளுக்கு அங்கே போனோடனே ஸ்ட்ரைக் அவுட் ஆகாது. நீதிசாரம்னு சொன்னால் காமாந்தகர்னு சொல்லிடுவோம். ஆனால் தர்மசாஸ்திரம் யாரா அது? ஒன்றுமே தெரியலையே, படித்த மாதிரியே இல்லையேன்னு நினைப்போம். ஆனால் பாருங்கள், காமாந்தகருடைய புத்தகத்தை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறாங்க. இது கிபி 400 எழுதப்பட்டிருக்கு. இந்த நூல் என்ன சொல்லுது? அரசருக்கு அறிவுரை கூறுவது போல எழுதப்பட்டுள்ளது. அதாவது நம்ம 6ஆம் வகுப்பில் என்ன பார்த்தோம்? அதாவது அரசு கருவூலத்துடைய முக்கியத்துவம் என்ன, அதற்கான வருமான வழிகள் என்னங்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே அப்படி கொடுத்துருப்பாங்க, இங்கே பாருங்கள் இப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், விசாகதத்தர் எழுதிய தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராசசம், இதுவும் வந்து குப்தர்களுடைய எழுச்சியை பற்றிய விவரங்களை நமக்கு தெரிவிக்குது. ஸோ குப்தர்கள் எப்படி டெவலப் ஆனாங்க அப்படிங்கிறத இந்த 2 புத்தகம் சொல்லுது. அடுத்து அந்த காலகட்டத்தில் புத்த சமண இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்குது, காளிதாசருடைய படைப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள், இரண்டாம் சந்திரகுப்தர் அவருடைய காலத்தில் சீன பயணி பாகியான் வந்திருக்காரு. ஸோ யார் காலகட்டத்தில் வந்தாருங்கிறது முக்கியம். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் வந்திருக்காரு. இது எல்லாமே வந்து எழுதப்பட்ட ஆவணங்கள். அடுத்து கல்வெட்டு சான்றுகள். கல்வெட்டு சான்றுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு மேஜரான எவிடன்ஸ் தான் நமக்கு இருக்குது. என்ன இருக்குது? மெஹரோலியில் இருக்கிற இரும்புத்தூண் கல்வெட்டு. மெஹரோலி எங்கே இருக்குது? டெல்லி பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற இரும்புத்தூண் கல்வெட்டு. இந்த கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தனின் சாதனைகளை விளக்குகிறது. நல்லா கவனிங்க, இந்த கல்வெட்டை உருவாக்கியவர் வேற, ஆனால் யாரை பற்றி சொல்லுது? முதலாம் சந்திரகுப்தர்னை பற்றி சொல்லுது. அடுத்தது அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குது. அது சமுத்திரகுப்தருடைய வெற்றிகளை பற்றி சொல்லுது. இந்த கல்வெட்டை யார் செதுக்குனாங்க? ஹரிசேனர் அப்படிங்கிறவர் செதுக்கியிருக்கிறாரு. அது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது? 33 வரிகளில் எழுதப்பட்டிருக்குது, சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் என்ன வரி வடிவம்? நாகரி வரி வடிவம். அதாவது சமஸ்கிருத மொழியில் எழுதியிருக்காங்க, ஃபாண்ட் ஸ்டைல்னு சொல்லுவோம்ல, அது வந்து நாகரி வரி வடிவத்தில் எழுதியிருக்காங்க. அடுத்தது நாணய ஆதாரங்கள். குப்தர் காலத்தில் நிறைய நாணயங்களை வெளியிட்டிருக்கிறாங்க.
அந்த நாணயங்களுக்கு என்ன பேருன்னு நேற்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? குப்தர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நாணயங்களுக்கு பேர் என்ன? 6ஆம் வகுப்பில் நம்ம பார்த்தோம். அப்படியே மறக்காமல் இருந்தால் கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் மறக்காமல் டேட்டா வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த தங்க நாணயங்கள் குப்த அரசர்களுடைய பட்டங்கள், அவர்கள் நடத்திய சடங்குகளை பற்றி நமக்கு தெரிவிக்குது. அடுத்தது குப்த வம்சத்துடைய தோற்றத்துக்கு நம்ம போகிறோம். குப்த வம்சத்தை உருவாக்கியவர் ஸ்ரீகுப்தர். முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணுங்க. குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். இவருடைய காலம் கிபி 240 to 280, 40 வருஷம் இருந்திருக்காரு. அடுத்து இவருக்கு பிறகு வந்தவர் கடோத்கஜர், இவருடைய மகன். அவர் 280லேருந்து 319 வரைக்கும், கிட்டத்தட்ட அவரும் பார்த்தா ஒரு 39 வருஷம் இருந்திருக்காரு. இவங்களை பற்றிய தகவல் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை, கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ஆனால் கல்வெட்டில் இந்த ரெண்டு பேர்த்தையுமே மகாராஜான்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மகாராஜாங்கிறவங்க யார்? ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், ரெண்டு பேர்த்தையுமே மகாராஜா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடோத்கஜருடைய மகன் வந்து முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற கணசங்கத்தில் பிறந்த இளவரசியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. யார்? குமாரதேவி. நம்ம நேற்று பார்த்த ஞாபகம் இருக்கா? குமாரதேவிங்கிறவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க யார்? லிச்சாவி பகுதியுடைய இளவரசி. இந்த லிச்சாவிங்கிறது எங்கே இருக்குது? வடக்கு பீகாரில் இருக்குது. இது நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, நேபாளத்துக்கும் கங்கைக்கும் இடைப்பட்ட பகுதி. நேபாளத்தில் தெராயின்னு ஒரு பகுதி இருக்குது. தெராய்னா அது ஒரு டைப்பான சதுப்பு நிலம். அந்த ஏரியாவுக்கும் கங்கை நதிக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து தான் லிச்சாவி. அந்த வம்சத்தில் வந்த இளவரசியை கல்யாணம் பண்ணதுனால இவர் அப்படியே டெவலப் ஆயிட்டாராம். அதுக்கு முன்னாடி இவர் ஓரளவு கம்மியாக இருந்திருக்காரு. அந்த அம்மாவை கல்யாணம் பண்ண யோகம் இவர் பெரிய பேரரசராக மாறிட்டார். யார்? முதலாவது சந்திரகுப்தர். முதலாவது சந்திரகுப்தருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 319 முதல் 335 வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் தான் பேரரசை உருவாக்கியிருக்கிறாரு. நல்லா கவனிங்க, இதுவரைக்கும் வந்தவர்கள் எல்லாமே அரசர்கள். ஆனால் முதலாம் சந்திரகுப்தர் தான் என்னது? பேரரசர். குப்த பேரரசின் முதல் பேரரசர். நோட் பண்ணிக்கோங்க, யாரு? முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனைகளை பற்றி தான் மெகரொலியில் இருக்கிற இரும்புத்தூண் சொல்லுது. அடுத்து இவருக்கும் ஒரு பட்ட பேர் இருக்கு. என்னது? மகாராஜா அதிராஜாங்கிற பட்டம். இவருடைய காலத்தில் இருந்த கல்வெட்டோ நாணயமோ நமக்கு எதுவுமே கிடைக்கல, எந்த டேட்டாவுமே நமக்கு கிடைக்கல. ஆனால் மெகரொலியில் இருக்கிற இரும்புத்தூண் வந்து நமக்கு சொல்லுது இவர் முதல் பேரரசர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுது. அடுத்து சமுத்திரகுப்தரை பார்க்குறோம். சமுத்திரகுப்தருடைய காலம் வந்து 335 முதல் 375 வரைக்கும் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தா எத்தனை வருஷம் வருது? 40 வருஷம் வருது. இந்த சமுத்திரகுப்தரை பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டு நமக்கு தெளிவாக தகவலை கொடுக்குது. அலகாபாத் அதை வந்து பிரயாகைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இன்னைக்கு அலகாபாத்து, ஆனால் முற்காலத்தில் அதுக்கு பேர் என்னது? பிரயாகை. நல்லா கவனிங்க, பிரயாகையில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு சமுத்திரகுப்தருடைய பெருமைகளை பற்றி சொல்லுது. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஆக்சுவலாக அந்த கல்வெட்டை யார் வெட்டியிருக்காங்க தெரியுங்களா? அசோகருடைய தூண். அசோகர் பாவம் அவர் பாட்டுக்கு செவனேன்னு ஒன்று வெட்டி வச்சுட்டு போயிருக்காரு. இவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு கீழே வந்து இவங்களுடைய பெருமையை வந்து செதுக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க பாருங்க. அடுத்தது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டில் இந்த சமுத்திரகுப்தர் மௌரிய பரம்பரையில் வந்தவர். அதாவது மௌரிய வம்சம்ங்கிறது முன்னாடியே இருந்தது, அது வந்து அழிஞ்சு போச்சு. அந்த வம்சம் வந்து ஒரு புகழ்பெற்ற வம்சம். அசோகரை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அசோகர் வந்து மௌரிய வம்சம். ஸோ அந்த வம்சத்தில் வந்தவர் தாண்டா சமுத்திரகுப்தர் அப்படிங்கிற மாதிரி அதில் செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டில் வேற என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் பிரயாகையிலிருந்து மேற்கே மதுரா வரைக்கும், மதுராங்கிறது டெல்லிக்கு பக்கத்தில் இருக்குது, மதுரா வரைக்கும் இருந்த செழிப்பான நிலங்களையெல்லாம் இவர் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். அதே மாதிரி கலிங்கம் வழியாக பல்லவர்களின் தலைநகரமான காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்தார். கலிங்கம்னா ஒரிசா, ஒடிசா வழியாக அப்படியே காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு அரசரை வந்து தோற்கடிச்சிருப்பார் சமுத்திரகுப்தர். அவர் யாருங்கிறத நம்ம நேத்தே பார்த்தோம். யாருன்னு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க, உங்களுக்கும் மறக்காமல் இருக்கும். இந்த சமுத்திரகுப்தரை பொறுத்த வரைக்கும் வட இந்தியா மேலேயும் படையெடுத்து போயிருக்காரு, தென்னிந்தியா மேலேயும் படையெடுத்து போயிருக்காரு. எங்கெங்க? வட இந்தியா மேலேயும் படையெடுத்து போயிருக்காரு, தென்னிந்தியா மேலேயும் படையெடுத்து போயிருக்காரு. வட இந்தியாவில் கங்கை சமவெளியில் 9 அரசர்களை தோற்கடித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வபுத்திர சாகானு சாகிங்கிறது ஒரு குசான பட்டம், குசான வம்சம், அவங்கள தோற்கடிச்சிருக்காங்களாம். சாக அரசர்களை தோற்கடிச்சிருக்காங்களாம். இலங்கையையும் தோற்கடிச்சிருக்காரு. நல்லா கவனிங்க, சமுத்திரகுப்தர் இலங்கை மீதும் படையெடுத்து போயிருக்கிறாரு. ஸோ இவருடைய படையெடுப்பை பற்றி சொல்கிறாங்க. இவருடைய படையெடுப்பை பற்றி சொல்லும்போது வட இந்தியாவில் நேற்று தானே பார்த்தோம், வட இந்தியாவில் 9 அரசர்களையும் தென்னிந்தியாவில் 12 சிற்றரசர்களையும் தோற்கடித்தார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஞாபகம் இருக்கா? வட இந்தியாவில் 9 அரசர்கள், தென்னிந்தியாவில் 12 அரசர்களை தோற்கடிச்சாருன்னு பார்த்துருப்போம். இவருடைய இந்த மிகப்பெரிய படையெடுப்பின் காரணமாக வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முக்கியமான பாயிண்ட், நல்லா கவனிங்க. இந்திய நெப்போலியன் யார்? சமுத்திரகுப்தர். அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, சமுத்திரகுப்தர் ஒட்டுமொத்த இந்தியாவின் மேலே படையெடுத்து போனதுனால இந்தியா முழுக்க இருந்த பழங்குடிகள் எல்லாமே அழிஞ்சு போயிட்டாங்க. அதனால் ஹூணர்கள் படையெடுத்து வர்றாங்க. அதாவது ஹூணர்கள் வந்து வரும்போது அங்கே பார்த்தா சின்ன சின்னவனாக இருந்தவெல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தான். இவர் போய் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டு வந்தவொடனே அவன் டைரெக்டாக குப்தருக்கு மேலேயே படையெடுக்கிற மாதிரி வந்துட்டான். ஸோ சொல்லியிருக்காங்க. அடுத்து சமுத்திரகுப்தர் காலத்தில் இலங்கையில் வாழ்ந்த அரசன் மேகவர்மன், ஸ்ரீ மேகவர்மன் 6ஆம் வகுப்பு கொடுத்துருப்பாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, பரிசு பொருட்களை அனுப்பிச்சுட்டு கயாவில், புத்த கயா, இது எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்கும், கயாவில் நாங்கள் ஒரு பௌத்த மடம் கட்ட அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பார் ஸ்ரீ மேகவர்மன். அடுத்தது இந்த சமுத்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வெற்றிகளை கொண்டாடும் விதமாக அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்காரு. அஸ்வமேத யாகம்ங்கிறது என்னது? குதிரைகளை வேள்வியில் பலியிடும் யாகம். இதை பண்ணவங்க 2 பேர். யார் யார் பண்ணியிருப்பாங்க ஞாபகம் இருக்கா? முதலாம் குமாரகுப்தர்னு நினைக்கிறேன், அவரும் சமுத்திரகுப்தரும் பண்ணியிருப்பாங்க.
அடுத்தது வேற என்ன கொடுத்துருக்காங்க? சமுத்திரகுப்தர் அறிஞர்களையும் ஹரிசேனர் போன்ற கவிஞர்களையும் ஆதரிச்சிருக்காரு. சமுத்திரகுப்தர் பின்பற்றியது வந்து வைணவ மதம். ஆனால் மற்ற மதங்களையும் சமமாக நடத்தியிருக்காரு. அதுக்கு உதாரணம் என்னது? வசுபந்துன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பௌத்த அறிஞர். அவர் வந்து சமுத்திரகுப்தர் காலத்தில் வாழ்ந்தவர். இந்த சமுத்திரகுப்தருக்கு கவிதை மீதும் இசை மீதும் ரொம்ப பிரியம். அதனால் இவருக்கு கவிராஜாங்கிற பட்டம் இருக்குது. கவிராஜா யாருன்னு கேட்பாங்க. யார்? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அடுத்து இன்னொரு பாயிண்டை கவனிங்க. 6ஆம் வகுப்பில் படித்தோம் இல்லையா? அதாவது குப்தர்களுடைய நாணயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவரே சமுத்திரகுப்தர் தான். காரணம் குசாரணர்களுடைய நாணய முறை. நம்ம நேற்று பார்த்ததை ரீவைண்ட் பண்ணுறோம். சரிங்க, இன்றைக்கி வந்து இதுவே வந்து காமன் நேரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இன்றைக்கி இதோட போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம். நாளைக்கு வந்து இவருடைய மகன் இரண்டாம் சந்திரகுப்தர் அவர்லேருந்து தொடர்ந்து கன்டினியூ பண்ணி பார்ப்போம். நாளைக்கு வீடியோ போட்ட உடனே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த வீடியோவை பார்க்குற மாதிரி தான், ஃப்யூச்சர்னால் 2100 கிடையாது, நீங்கள் அடுத்து ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு அந்த பெல் பட்டனை அமுத்தி விட்டு அதில் ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். சரிங்க, அடுத்த தொடர்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.